பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சத்திய தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, உலகெங்கும் இருக்கிற மருத்துவத்துறையில் பணிபுரிகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த துறையில் பணிபுரிந்து உயிர்களை காக்க பாடுபடுகிற ஜனங்கள் எல்லோரும் பாதுகாக்கப்பட கிருபை செய்யும் அப்பா. அவர்கள் பாதுகாப்பாய் இருந்து அவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் இருக்கட்டும் சுவாமி. அவர்களை ஆசீர்வதியும். மருத்துவத்துறையில் பணிபுரிகிற அனைவரும் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்கள் நன்மையை பெற்றிருக்கட்டும். அவர்கள் சுகமாக சமாதானமாக இருக்கட்டும் சுவாமி. உலகெங்கும் இருக்கிற மருத்துவத்துறையில் பணிபுரிகிறவர்கள் எல்லோரும் உண்மை உள்ளவர்களாய் மாறட்டும். உண்மையாய் அவர்கள் தங்கள் வேலையை செய்யவும், அவர்கள் நல்ல எண்ணத்தோடு அன்போடு இரக்கத்தோடு மற்றவர்களுக்கு பணிபுரியவும் மற்ற உயிர்களை காக்கவும் அவர்களுக்கு தெளிந்த புத்தியையும் ஞானத்தையும் உணர்வையும் நற்குணங்களையும் கொடுத்தருளும். சர்வலோகாதிபதியே, உம் அன்பு எவ்வளவு பெரியதாயிருக்கிறது, உம்முடைய கிருபை எவ்வளவு பெரியதாயிருக்கிறது. நீர் உண்மையுள்ளவராய் இருப்பதினால் நாங்கள் பிழைத்திருக்கிறோம். நீர் உண்மையாய் நீதியாய் நியாயமாய் நடப்பதினால் நாங்கள் இந்நாள் வரை பிழைத்திருக்கிறோம். அதுபோல மருத்துவத்துறையில் பணிபுரிகிறவர்களும் நீதி நியாயத்தோடு அவர்கள் பணிபுரிய அவர்களுக்கு உம்முடைய சத்திய வேத வசனத்தை கற்றுத்தாரும். உண்மை உள்ளவர்களாய் அவர்களை மாற்றும். அவர்கள் இரக்கம் உள்ளவர்களாய் அவர்களை மாற்றும். அவர்களுக்கு மிகுந்த சமாதானத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும். அவர்களும் நன்மையை பெற்று மற்றவர்களுக்கும் நன்மை செய்யும்படியாக அவர்களை ஆசீர்வதித்தருளும். மருத்துவத்துறையில் பணிபுரிகிற எல்லா மருத்துவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் செவிலியர்களுக்கும் எல்லோருக்காகவும் ஜெபிக்கிறோம் சாமி. அவர்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படட்டும். உலகெங்கும் இருக்கிற கொள்ளை நோய் வரும் பொழுதும் அவர்களுடைய பாதுகாப்பு எல்லா தேசங்களுக்கும் தேவைப்படுகிறது அப்பா. யுத்தங்கள் போராட்டங்கள் என்று வரும் பொழுது பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றவும் மருத்துவர்களும் மருத்துவத்துறையும் தேவைப்படுகிறதுப்பா. எல்லோருக்கும் உதவி செய்கிறவர்களாகவும் நன்மை செய்கிறவர்களாகவும் இருக்கிற உயிர்களை காக்கும் பொறுப்பில் இருக்கிற மருத்துவத்துறையினரை நீர் அளவில்லாமல் ஆசீர்வதியும். அவர்கள் பாதுகாக்கப்படட்டும். எல்லா ஆசீர்வாதங்களாலும் அவர்கள் நிறையட்டும். உண்மை உள்ளவர்களாய் மாறட்டும். நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவர்களாய் மாறட்டும். சமாதானத்துடன் அவர்கள் வாழ கிருபை செய்யும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதன்.